Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 139 திருபேணு பெருந்துறை, வழக்கில் வந்து திருப்பந்துறை. திருச்சிற்றம்பலம். பைமாநாகம் பன்மலர் கொன்றை பன்றி வெண் கொம்பென்று பூண்டு செம்மாந்தையம் பெய்கென்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர். அம்மானாக்கிய அந்தளிர் மேனி யரியவர் வைவோர் பாகம் அமர்ந்த பெம்மான் நல்கிய தொல் புகழாளர் பேணும் பெருந்துறையாரே. நாகம் கொன்றை மலர் பன்றியின் கொம்பணிந்து பிச்சை எடுப்பவர். உமையொரு பாகமாக கொண்டு விளங்குபவர். அவர் புகழ்மிக்க பேணும் பெருந்துறையில் உள்ளார். மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீர்த்தர நல்வினை நல்கி பல்கணம் நின்று பணிய சாவதம் ஆகிய மால்வரை கொண்டு தன்மதில் மூன்றும் எரித்த தேவர்கள் தேவர் எம் பெருமானார் தீதில் பெருந்துறையாரே. நான்முகன் திருமால் ருத்திரன் போன்றவர்கள் முத்தொழில் புரிந்தாலும் இவர்களில் வேறுபட்டு அந்த இயல்பில் ஒன்றில் இருந்து விளங்குபவர். சக்தி சிவம் என இரு உருவம் கொண்டவர். அனைவரும் தன்னில் ஒடுங்க ஒரு மூர்த்தியானவன். பல கணத்தவர்கள் வணங்க பாவங்களை தீர்த்து நல்வினைகளை ஏற்று விளங்க முப்புறம் எரித்து சாம்பலாக்கிய தேவாதி தேவனாகிய இறைவன் தீமை இல்லாத பேணும் பெருந்துறையில் இருக்கின்றார். செய் பூங்கொன்றை கூவில மாலை சென்னியும் சேர்புனல் சேர்த்தி கொய் பூங்கோதை மாதுமை பாகம் கூடியோர் பீடுடைய வேடர் கை போனன்று கனிக்குலை வாழை காய் குலையிற் கமுகீன பெய்பூம் பாலை பாய்ந்திரு தேறல் பில்கு பெருந்துறையாரே. கொன்றை வில்வமாலை அணைந்து தலையில் கங்கையை கொண்டு உமையொரு பாகனாக பெருமை மிக்க வடிவம் கொண்டவர். வாழையும் கழுகும் தேனும் வழியும் பேணு பெருந்துறையில் உள்ளார். நிலனோடு வானும் நீரோடு தீயும் வாயுவும் ஆகியோரைந்து புலனோடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனோடு தீங்கும் தானால் தின்றி நன்கெழும் சிந்தையராகி மலனோடு மாசும் இல்லவர் வாழும் மல்கும் பெரும் துறையாரே. நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என ஐம்பூதமானவர். ஐம்புலத்தின் ஆசையை வென்றவர். பொய்மை அகற்றிய புண்ணிய திருநீற்று மேனியர். தீங்கு செய்வோர் இந்த ஈசனை நினைப்பதில்லை. இவர் உறுதியான சிந்தை உடையவராகி மும்மலங்கள் நீங்கிய பெரியோர்கள் வாழும் பேயில் உறைபவர்.
துறையும்.
பணிவாய் உள்ள நன்கெழு நாவின் பத்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளமிலாத சுமடர்கள் சோதிப்பரியார் அணியார் நீலமாகிய கண்டர் அரிசிறி உறிஞ்சி கரைமேல் மணிவாய் நீலம் வாய்க்கமழ் தேறல் மல்கு பெருந்துறையாரே. பக்தியோடு பணியும் அடியார்கள் நாவில் உள்ளவர். அறியாமை அற்று இறைநெறியில் நிற்கும் அடியாரின் உள்ளே உள்ளவர். இவர் சோதனைகளைக் கண்டு துன்பங்கள் தருவதில்லை. நீலகண்டனாக விளங்கும் இந்த பிரான் அரிசலாங்கரையில் உள்ள பேணும் பெருந்துறையில் உறைகின்றான். என்னார் தங்கள் முன்மதில் வேலவே வலம் காட்டிய எந்தை விண்ணோர் சரத்து தன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பன்னார் பாடலாடல் ஆராத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணான் ஆயவார் சடையண்ணல் பேணும் பெருந்துறையாரே. உயர்வறியா அரக்கர்களின் முப்புறத்தை அழிக்க பெரும் வலிமை காட்டி எம் தந்தை தேவர்களுக்கு அருள் செய்யும் மறை வித்தகர் அப்பெருமான் பண்பெருகும் பாடலும் ஆடலும் மிக்க பேணும் பெருந்துறையில் அழகிய சடையையும் உமையையும் கொண்டு உயிர்களுக்கு அருள் செய்ய மங்கை பங்கனாக விளங்குகின்றார். விழையார் உள்ளம் நன்கெழு நாவில் வினைகெடா வேதம் மாரங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய வாரல் பெரியேரேத்தும் பெருமான் தழையார் மாவின் தாழ்கனியுந்தி தண்ணீரில் புடை சூழ்ந்த குழையார் சோலை மென்னடையார் நங் கூடும் பெருந்துறையாரே. பிழையற்று விருப்பம் மிகுந்தும் மறையையும் அதன் ஆறு அங்கங்களையும் ஓதக்கூடிய பெரியோர்கள் வணங்கும் பெருமானாக இந்த இறைவன் மான் சோலைகள் மிக்க அரிசிலாற்றங்கரையில் அன்னப்பறவைகள் கூடும் பேணும் பெருந்துறையில் வீற்றுள்ளார். பொன்னாம் கானல் வெண்டீரை சூழ்ந்த பொறுகடல் வேலி இலங்கை மன்னன் ஒல்கு மால் வரையூன்றி மாமர மூன் ஆகமும் தோளும் முன்னவை வாட்டி பின்னருள் செய்த மூவிலை வேலுடைய மூர்த்தி அன்னங் கன்னி பேடையோடாடி எனவு பெருந்துறையாரே. சோலைகளும் கடற்கரைகளும் நாற்புறமும் வேலியாக கொண்ட ராவணன் கெடும்படி கைலை மலையை தன் கால்கள் ஒன்றினால் ஊன்றி அவன் உடலையும் தோலையும் வாட்டியார். பின்னர் அவனுக்கு அருள் புரிந்தவர். சூலப்படை கொண்ட அந்த பிரான் அன்னப்பறவைகளை தன் பெட்டைகளோடு மகிழப்பேனும் பெருந்துறையில் அமர்ந்துள்ளான். புல்வாய் போழ்ந்து மாநிலம் கிண்ட பொறுகடல் வண்ணனும் பூவின் உள்வாயிலில் மேல் உறைவானும் உணர்வறியான் உமை கேள்வான் முள்வாய் தாளில் தாமரை மொட்டின் முகமலர கயல் பாய கல்வாய் நீலம் கண் மலரே ஏங்கும் மார் பெருந்துறையாரே. கொக்கு வடிவம் கொண்ட அரக்கனின் வாயை பிளந்தவனும் பூமியை தோண்டும் அவதாரம் எடுத்தோனுமாகிய திருமாலும் தாமரையில் வாழும் நான்முகனும் அரியவனாகி ஈசன் உமையின் துணையவன் தாமரை மலரின் மொட்டு போன்ற முகம் மலரவும் நீல மலர் போன்ற கண்களால் மலரவும் உள்ள மகளிர் மகிழும் பேணும் பெருந்துறையில் வீற்றிருப்பவரே. குன்று தோறும் குறை களைந்தும் கூப்பிலர் செப்பிரலாகி மிண்டும் மிண்டர் மிண்ட வைகண்டு மிண்டு செய்யாது விரும்பும் தண்டும் பாம்பும் வெண்டலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர் வண்டும் தேனும் வாழ் பொறிச் சோலையில் மல்கும் பெருந்துறையாரே. குண்டர்களான தேரர்கள் ஈசனை வணங்காமல் அவன் திருப்பெயரை கூறாமல் துன்ப வாழ்க்கை வாழ்பவர்கள். ஆனால் மெய்யடியார்களோ இறைவனை போற்றி வணங்குபவர். அந்த இறைவன் தண்டும் பாம்பும் கபாலமும் சூலமும் தாங்கி சோலைகள் சூழ்ந்த பேணுப் பெருந்துறையில் இருப்பவர். கடையார் மாடம் நன்கெழு வீதி கழுமலர் ஊரான் கலந்து நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூழவல்லன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையாராகி உள்ளம் ஒன்றி உலகிலில் மன்னுவர் தாமே. மாட மாளிகைகளும் வீதி மதல்களும் கொண்ட கழுமலர் நகரில் தோன்றிய ஞான சம்பந்தன் இனிய சொற்களால் சூலப்படையை கொண்ட ஈசனை போற்றி பாடி இந்த பாடல்களை பாடுபவர்கள் அனைத்து வகை செல்வமும் பெற்று உலகில் செல்வாக்கோடு வாழ்வர். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.